ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமது வாடிக்கையாளர் ஒருவர் புதிதாக ஒரு விவசாய நிலம் வாங்கணும் அப்படின்னு நம்மளை அழைச்சிட்டு போனார். அப்படி அழைச்சிட்டு போனப்ப கிடைச்ச அனுபவத்தை தான் நான் உங்களுக்கு பதிவாக பகிர்ந்து சொல்கிறேங்க. ஒரு இடம் வாங்க போகிறோம் அப்படின்னா அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் இப்போ சொல்கிறது ஒரு விஷயம் என்னன்னு பொறுமையாக கேளுங்க. அவர் நம்மளை கூப்பிட்டு, நமது வாடிக்கையாளர் நம்மளை கூப்பிட்டு, ஐயா இந்த மாதிரி வாங்க, புதுசாக ஒரு விவசாய நிலம் பார்த்துருக்குறோம், இந்த விவசாய நிலம் வாங்கலாமா அப்படின்னு பாருங்கள், நீங்கள் வாங்கலான்னா வாங்கலாம் அப்படின்னாரு. சரின்னு அந்த இடம் பார்க்குறதுக்கு போனோம். போய் அந்த இடத்துக்கு போன உடனே எப்பொழுதுமே நாம் புதிதாக ஒரு இடம் பார்க்க போகிறோம் அல்லது ஒரு வீடு, ஒரு கம்பெனி, ஒரு கடைங்க, இந்த மாதிரி எந்த இடத்துக்கு போய் வாஸ்து பார்க்க போனாலும் முதல்ல ஒரு பிரசன்னம் கணிச்சு பிரசன்னம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். ஏன்னா அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ அவர் கூட்டிகிட்டு போன விவசாய நிலத்துல போய் நின்ன உடனே கடவுளை வணங்கி ஒரு பிரசன்னம் கணிச்சு பார்த்துக்கிட்டோம். அந்த பிரசன்னம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த இடத்துல இந்த இடத்த சேர்ந்தவங்களோட குலதெய்வத்தை வச்சு வழிபட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த வழிபாடு பல காலமாக நின்று போச்சு, அதனால தெய்வம் வந்து வேதனையிலையும் வருத்தத்திலையும் இருக்கிறதா பிரசன்னம் நம்மளுக்கு காட்டுனது. சரி அப்படின்ட்டு நம்ம அதுக்கப்புறம் அந்த இடத்தெல்லாம் சுற்றி பார்த்து அந்த இடம், பில்டிங்கு, அந்த விவசாய நிலத்தில் கட்டிருந்த கட்டடம், சுற்றி இருக்கிற அந்த விவசாய நிலம் எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்புறம் அந்த இடத்துக்காரர்கிட்ட விசாரித்தோம். ஐயா இந்த மாதிரி உங்கள் குலதெய்வம் இங்கே விவசாய நிலத்தில் வச்சு நீங்கள் கும்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டோம். ஆமாங்க, நாங்கள் சில ஆண்டுகளுக்கு முன்பு குலதெய்வத்தை இங்கே வந்து பிடிமண் எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல வச்சு கும்பிட்டோம். இப்போ சரி ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நாங்கள் கும்பிட்றது இல்லை, வழிபாடு விட்டு போச்சுங்க. அதிலிருந்தே நிறைய சிரமங்கள் கஷ்டங்கள் வந்தது. இந்த மாதிரி வந்து நிறைய சூழ்நிலை சரியில்லைங்க, அதனால தான் இந்த இடத்த விற்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். பாருங்க நண்பர்களே, இது போல தான் நம்ம ஒரு புதுசாக ஒரு இடம் வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல என்ன நன்மை என்ன இருக்குது, நன்மை இல்லாதது என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம கவனித்து பார்க்கணும். நம்ம ஒரு இடம் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த இடம் நல்ல இடமா இருக்கணும். அதில் ஏதாச்சும் வந்து பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அது நம்மளுக்கு தொந்தரவு கண்டிப்பாக கொடுக்கும்.
இப்போ இந்த இடத்துக்கு போனப்போ தெய்வ வருத்தத்தில் இருந்ததா நம்ம பார்த்தோம். அப்புறம் அதுக்கு என்ன சொல்யூஷனோ அதை நம்ம அடுத்து இதை வாங்கலாம் வேணாம்னு ஒரு முடிவுக்கு போனோம். அந்த மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு விதமாக நல்லதும் இருக்கும், நல்லது இல்லாததும் இருக்கும். நம்ம தான் பார்த்துக்கணும். சில இடங்கள்ல தெய்வ பதிவுகள் இருக்கும், சில இடங்கள்ல தெய்வ நடமாட்டம் இருக்கும், சில இடங்கள்ல அமானுஷ்யமான விஷயங்கள் இருக்கும், சில இடங்கள்ல முனி ஓட்டம் இருக்கும், சில இடங்கள்ல பூமி கடியில எலும்பு துண்டுங்க, மண்டை ஓடு, கறித்துண்டு, இதெல்லாம் சல்லியம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பூமிக்குள்ள இருக்கும். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிற பூமி வந்து தோஷம் அடைந்து விடும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்ப பூமி தோஷம் உள்ள இடத்த நம்ம வாங்கணும் அப்படின்னா அங்க வாஸ்துப்படி வீடு கட்டுவது கடினம். அதையும் மீறி நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னாலும் கூட அந்த இடத்துல நம்மளை நிம்மதியாக வாழ்றதுங்கிறது கொஞ்சம் போராட்டம் ஆயிரும் நண்பர்களே. அதனால எப்பொழுதுமே ஒரு இடம் நம்ம வாங்குறோம் அப்படின்னா அந்த இடம் சார்ந்த நிறைய விஷயங்களை நம்ம ஆலோசனை பண்ணி நம்ம யோசிச்சு தான் வாங்கணும். அதில் ஒன்று தான் இப்போ நான் சொன்ன இந்த சல்லிய தோஷம் அப்படிங்கிறது அதில் ஒன்று. நாம் அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போய் அந்த இடத்துல நின்று பிரசன்னம் கணிக்கும் பொழுது அந்த இடம் பற்றிய விஷயங்களை பிரசன்னம் கண்ணாடி மாதிரி தெளிவாக சுட்டி காட்டும். அதை பார்த்துட்டு இந்த இடம் தோஷம் உள்ளதா, தோஷம் இல்லாததா, இந்த இடம் வாங்கினா பரவாயில்லையா, நல்லா இருக்குமா என்னங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இடம் வாங்குறது தான் நல்லது. நன்றி நண்பர்களே, அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.